அனைவருக்கும் வணக்கம். மகாலய பட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமாக இந்த நாளில் 5 விஷயங்களை மட்டும் கண்டிப்பாக செய்யாதீங்க, மறந்து கூட. அது கண்டிப்பாக நமக்கு கெட்ட விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னென்னலாம் இந்த மகாலய பட்ச நாட்களில் நம்ம செய்யக்கூடாது, அதே போல் முக்கியமாக இந்த 6 பொருட்களை முன்னோர்களுக்கு நம்ம இந்த 6 பொருட்களை வைத்து வழிபாடு செய்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த மகாலயபட்ச காலத்தில் தர்ப்பணம், சிரார்த்தம், தானம் இதெல்லாம் செய்கிறதெல்லாம் எவ்வளோ முக்கியமோ அதே போல் தாங்க நாம் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அந்த வகையில் இந்த நாளில் ஒரு சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இப்போது இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி 15 நாட்களாக வரக்கூடிய இந்த நாட்களை தான் நம்ம மகாலயபட்ச நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் தான் நாம் என்னெல்லாம் செய்யணும், கண்டிப்பாக என்ன பொருட்கள் வாங்கணும், இது போன்ற எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ, எந்த கடவுள் இப்போ ஞாபகத்துக்கு வராங்களோ அவர்களுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் தடைகளையும் பார்த்துட்ருக்கீங்களா? நாம் ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் அதுக்கு தடையாக நிறைய விஷயங்கள் வந்து நிற்கிது. அதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மகாலயபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கும் அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் முக்கியமான காலமாக சொல்லலாங்க. நாம் இந்த காலத்தில் பித்ருக்கள் வந்து இந்த நேரத்தில் பூமிக்கு வந்து நம்ம கூடவே தங்கி நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணங்களையும் சிரார்த்தங்களையும் தானங்களையும் அவர்கள் நேரடியாக பெற்றுக்கொண்டு நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவதாகவும் சொல்லப்படுது. அதனால் மகாலயபட்சம் காலத்தில் குறிப்பிட்டு சில 5 விஷயங்களை நாம் கட்டாயம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மீறி நாம் செய்யும்போது நமக்கு சில எதிர்மறை தாக்கங்கள் உண்டாகுமா. அப்படியாக அன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய 5 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமாக நம்ம வீடுகளில் எப்போதுமே உடைந்த பொருட்களை வைத்திருப்பது எதிர்மறையான ஆற்றலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மகாலயபட்ச காலத்தில் நம்மளுடைய வீடுகளில் உடைந்த பொருட்கள் மற்றும் கிழிந்த துணிகள் இருந்தால் அதை உடனடியாக நம்ம அகற்றி விடுறது தான் ரொம்ப நல்லதுங்க. இதே போல் பொருட்கள் நம்ம வீடுகளில் இருக்கும் பொழுது அவை நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று கொடுப்பதில் சில தடைகளை உண்டாக்குவதாகவும் சொல்கிறாங்க. வீடுகளில் ஒரு பொழுதும் செடிகளுக்கு தண்ணீர் விடாமல் காய்ந்து விடக்கூடிய அளவுக்கு நாம் அதை வைக்கக்கூடாது. அவ்வாறு காய்ந்த செடிகள் வீட்டில் இருந்தால் அவை உடனடியாக அகற்றி விடுறது தான் அவசியம். மகாலயபட்ச காலத்தில் கட்டாயமாக நம்மளுடைய முன்னோர்களின் திதி வரக்கூடிய நேரத்தில் சிரார்த்தம், தர்ப்பணம் இவையெல்லாம் கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. இதை கொடுக்காவிட்டால் நம்மளுடைய குடும்பங்களில் பல சிரமங்கள் உண்டாகலாம். அதனால் தர்ப்பணங்கள் செய்கிறத தவிர்த்து விடக்கூடாது. அதே போல் மகாலயபட்ச காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா கூட எள்ளும் தண்ணீரும் மட்டுமாவது கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே போல் முன்னோர்களுடைய ஆன்மாவை சென்றடைந்து நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்று கொடுக்குது இந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் நீங்கள் மகாலயபட்ச காலத்தில் அப்படி முன்னோர்களுக்கு தர்ப்பணங்கள் கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த மகாலயபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் எதிர்மறையான விஷயங்கள் செய்தல் கூடாது. அதாவது வீடுகளில் குடும்பத்தோடு சண்டை போடுறதோ, மோசமான வார்த்தைகள் பேசுவதோ இந்த விஷயங்கள்லாம் முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. இப்படி செய்கிறதன் வழியாக நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுறதுல சில தடைகளும் தடங்கல்களும் உண்டாகலாம். மேலும் மகாலயபட்ச காலத்தில் முன்னோர்கள் நம்ம வீட்டிற்கு வருவதை நான் வருவதா சொல்லுவாங்க. அவ்வாறு அவர்கள் வரக்கூடிய வேளையில் நம்ம குடும்பங்களில் சண்டைகள் இருப்பதை பார்த்தா அவர்கள் மன சங்கடம் அடைவாங்க. அதனால் நாம் இந்த நாளில் கண்டிப்பாக கெட்ட விஷயங்களோ அல்லது எதிர்மறையான விஷயங்களோ நம்ம அந்த சண்டையிடுவதோ இது மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோடு இந்த முக்கியமான நாளில் நம்ம முன்னோர்களுக்கு படைக்க வேண்டியதாக என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் யம தர்மனுடைய அனுமதியோடு நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் பூமிக்கு வராங்க அப்படின்னும் அவர்கள் சூரியனின் ஒளிக்கதிர்கள் வழியாக வருகிறாங்க அப்படின்னும் கருட புராணத்தின் வழியாக சொல்லப்படுதுங்க. குறிப்பாக இந்த ஆண்டுக்கான மகாலயபட்சம் செப்டம்பர் 8ஆம் தேதியே தொடங்கிடுச்சுங்க. இந்த மகாலயபட்சம் அதாவது பித்ருபட்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். 16 நாட்களில் மக்கள் எந்த ஒரு புதிய பொருட்களையும் வாங்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த நாட்கள் அசுபமாக கருதப்படுது. புதிய ஆடை மட்டும் வாங்கக்கூடாது. அதே போல் இது சாஸ்திரங்கள் வழியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அனைத்தையும் நாம் வேற ஏதாவது கூட வாங்கிக்கலாம், ஆடையெல்லாம் இப்போ வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகாலயபட்சத்தை அசுபமாக கருதி எதையும் வாங்காதவங்க கண்டிப்பாக 6 பொருட்களை மட்டுமாவது வாங்கலாம். இவற்றை வாங்குவதன் மூலமாக முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. அவர்களுடைய ஆசைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எந்த ஒரு தோஷமும் வராது. செல்வம் பெருகும் அப்படின்னு ஜோதிடர்கள் வழியாக சொல்லப்படுது. அவ்வாறு அவர்கள் வரும்போது தங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் என அனைவரும் தங்களை நினைக்கிறாங்களா, உணவு நீர் கொடுக்குறாங்களா, உணவு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடையே வருவாங்களாம். அப்போது நாம் அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகையிலேயோ பழ வகைகளையோ தானம் செய்தா அவர்களுடைய தாகமும் பசியும் தீர்ந்து மகிழ்வோடு திரும்பி செல்வாங்க அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது.
இதோடு இந்த மகாலயபட்ச காலத்தில் முக்கியமாக நம்ம வாங்க வேண்டிய ஒரு பொருள்னு பார்த்திங்கன்னா கருப்பு எள். அதாவது இந்த நேரத்தில் கருப்பு எள் வாங்கலாம். முன்னோர்களுடைய தர்ப்பணம் மற்றும் தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு எள் விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்தமானது. மகாலயபட்சத்தின் போது கருப்பு எள்ளை தானம் செய்வதால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து தங்களுடைய சந்ததியினர் மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிகிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதே போல் மகாலயபட்சத்தின் போது பார்லி வாங்கலாம். அதாவது பார்லி பூமியில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் தானியம் அப்படின்னு சொல்கிறாங்க. மத கண்ணோட்டத்தில் இது தங்கத்திற்கு சமமாக கருதப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு இந்த பார்லியை சொல்லலாம். மகாலயபட்ச காலத்தில் பார்லி வாங்கி தானம் செய்தால் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாலயபட்ச நாட்களில் தனக்கென புது வஸ்திரம் வாங்கலாம். அதாவது புது வஸ்திரம் வாங்காமல் புது வஸ்திர தானம் செய்கிறதால முன்னோர்கள் திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் முன்னோர்களுக்கு புது வஸ்திரம் வாங்க வேண்டும் என்கிற விதி உள்ளது. புது வஸ்திரம் வாங்கிய பிறகு முன்னோர்களை தியானித்து பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கலாம். இதனால் முன்னோர்கள் மகிழ்ந்து அருள்பாலிக்கிறாங்க என்பதுதான் நம்பிக்கை. இது வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதோடு மேலும் என்ன சொல்லப்படுதுன்னா, மகாலய பட்சத்தின் போது நீங்கள் அரிசி வாங்கலாம். ஏன் அப்படின்னா சாஸ்திரத்தில் அரிசியும் பயன்படுத்தப்படுது. அரிசி வெள்ளியை போல கருதப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னோர்களை தியானித்த பிறகே அரிசியை தியானம் செய்ய வேண்டும், தானம் செய்கிறது நல்லது. இதனால் நமக்கு செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லப்படுது. அடுத்ததாக எண்ணெய். மகாலயபட்சத்தின் போது முன்னோர்களுக்கு எண்ணெயில் அர்ச்சனை செய்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டக்கூடிய விதி. இதில் அவர்கள் திருப்தி அடைந்திருக்காங்க. எண்ணெய் வாங்கி அதை முன்னோர்களுக்கு தானம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் வெள்ளை பூக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வெள்ளை பூக்கள் பயன்படுத்தப்படுது. வெள்ளை பூக்கள் முன்னோர்களுக்கு மிகவும் பிடித்தவை மற்றும் அமைதி, எளிமையினுடைய சின்னமாகவும் கருதப்படுது. மகாலயபட்சத்தின் போது முன்னோர்களை மகிழ்விக்கவும் அவர்களுடைய ஆசையை பெறவும் வெள்ளை பூக்களை வாங்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நம்ம கொடுக்கப்படக்கூடிய இந்த பொருட்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா முக்கியமாக நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களை போக்க வல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகாலயபட்சம் அப்படின்னு சொன்னாவே 21 தலைமுறை பாவத்தை கூட போக்க வல்ல ஒரு மிக பெரும் சக்தி வாய்ந்த நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கான வழிபாடுகளை எப்படி செய்வீங்க, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படியெல்லாம் கடைபிடிப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் மகாலயபட்ச காலத்தில் எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக தர்ப்பணங்கள் கொடுக்கறதுக்காக நீங்களும் முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்து தான் இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நன்றி வியூவர்ஸ்.